எல்லாருக்கும் வணக்கம். CSK versus Delhi Capitals மேட்ச்ல CSK போராடி கடைசியா தோத்துட்டாங்க. இந்த மேட்ச்ல ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்றதுக்கு அருண் இருக்காரு. வணக்கம் அருண்.
வணக்கம் ஆனந்தன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ நேத்து பாத்தீங்கன்னா அது ஒரு சம்பவம் நடந்தது கடைசியில. அந்த விண்டேஜ் தோனியை நாம பார்த்தாச்சு. ஃபர்ஸ்ட் அதோட நம்ம ஆரம்பிப்போமே, எப்படி இருந்தது அந்த மேட்ச்?
மேட்ச் லாஸ்ட் 2-3 ஓவரா டெல்லி கேபிட்டல்ஸ் ஜெயிச்சிருவாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா அதுக்கப்புறம் அந்த மேட்ச் பார்க்கறதோட இன்ட்ரெஸ்டே தோனி எவ்வளோ அடிப்பாரு, எப்படி ஆடுவாருன்னு தான். நீங்க சொன்ன மாதிரி கரெக்ட், விண்டேஜா இருந்துச்சு. பழைய தோனியை பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஷாட்ஸ் எல்லாமே வந்து கிளாசிக் ஷாட்ஸு, நல்லா டைமிங், நல்லா டச்ல இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. இன்ஃபேக்ட் அவர் ஆடின விதத்தை பார்த்தோன்னா ஜடேஜாக்கு முன்னாடி இவர் வந்திருக்கலாமோன்னு தோணுச்சு.
ஆக்சுவலா அந்த லாஸ்டா ஒரு ஷாட் ஆடினார்ல அந்த ஒரே கையில, அது ஹெலிகாப்டர் ஷாட் மாதிரி இருந்தது. அது ரொம்ப ஒரு மாதிரி அந்த மாதிரி ஒரு ஷாட் நம்ம பார்த்திருக்க மாட்டோம். ரொம்ப நாட்களுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு ஷாட் அடிக்கிறாரு மகேந்திர சிங் தோனி. அதை பத்தி சொல்லுங்க. அந்த ஷாட் பார்த்திருப்பீங்க லாஸ்டா.
போன அந்த ப்ரீ சீசன்ல பாத்தீங்கன்னா பந்தும் தோனியும் நிறையா ஒன்றா இருந்த மாதிரி வீடியோஸ் வந்துச்சு. துபாயில கூட அவங்க ஒன்றா இருந்தாங்க. அதுக்கப்புறம் தோனி வீட்டில் பந்த் போய் கொஞ்ச நாள் இருந்த மாதிரி அதெல்லாம் வீடியோஸு, நியூஸ் ஆர்டிகல்ஸ் எல்லாம் நிறையா வந்துச்சுல்ல. அந்த ஷாட்டை பார்த்த ஃபர்ஸ்ட் ஞாபகம் என்னன்னா, லெஃப்ட் ஹேண்டட் பந்த் ஆடுற ஷாட் மாதிரி இருந்துச்சு.
ம்.
பந்த் ஒன் ஹேண்டடா ரைட் ஹேண்டட் மட்டும் ஆடுவார்ல, அதே மாதிரி தோனி ஆடின மாதிரி இருந்துச்சு.
ஆமா ஆமா.
ஸோ பந்தோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. இந்த ஏஜ்ல வந்து ஒரு ஷாட் இன்வென்ட் பண்ணி ஆடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். தலைனால மட்டும் தான் முடியும்.
ஸோ உண்மையிலே அந்த அந்த இன்னிங்ஸே ரொம்ப சூப்பரா இருந்தது, கேமியோ இன்னிங்ஸ். அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலா ஒரு ஒயிட் யார்கர்ஸ்ல மகேந்திர சிங் தோனி இந்த பிராக்டிஸ்லாம் பண்ணிருக்காரு, அதோட எஃபெக்ட் தான் இதுல தெரியுது அப்படின்னு. அது தெரிஞ்சுதா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன இது அப்படின்னு?
கண்டிப்பாங்க. இந்த லெவல்ல வந்து கிரிக்கெட்ல நீங்க ப்ராக்டிஸ் பண்ணாம எந்த ஷாட்டும் ஆட முடியாது. மேட்ச்ல வந்து டைரக்டா புல் ஆஃப் பண்றது, நீங்க தோனியா இருந்தாலும் சரி, எந்த பெரிய கிரிக்கெட்டரா இருந்தாலும் சரி, கண்டிப்பா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னு வைங்களேன், இந்த லாங் ரேஞ்ச் ஷாட்ஸ் எல்லாம் ஆடுறாங்கல்ல, அதெல்லாம் எல்லாருமே வந்து ஐபிஎல் வந்ததுக்கு அப்புறம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. நீங்க லான்ஸ் க்ளூஸ்னர்னு ஒரு பிளேயர் இருந்தார், சவுத் ஆப்பிரிக்கா பிளேயரு. ஆமா, 1999ல வேர்ல்டு கப்ல நல்லா ஆடி இருப்பாரு. நல்லா லாங் ரேஞ்ச் ஷாட்ஸ் நல்லா ஆடுவாரு. அப்போ வந்து இந்த மாதிரி லாங் ரேஞ்ச் ஷாட்ஸ் எல்லாம் யாருக்குமே தெரியாது. அவர் எப்படி ஆடுவாருன்னு அப்போ அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க. நான் வந்து எல்லா நெட்ஸ்ல வந்து ரெகுலர் ஷாட்ஸ் தான் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, நான் வந்து லாங் ரேஞ்ச் ஷாட்ஸ் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுவேன், சிக்ஸ் அடிச்சே நான் வந்து நெட்ஸ்ல ஆடுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ நெட்ஸ்ல அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் மேட்ச்ல அவர்னால அவர் கன்வெர்ட் பண்ண முடிஞ்சது. அதே மாதிரி தான் இங்கேயும் தோனிக்கிட்டையும் நேற்று ஆடின ஷாட்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா கவர் மேல லாஃப்டட் ஷாட்ஸ் ஆடுவார். அதுக்கப்புறம் வந்து இந்த நீங்கள் சொன்ன மாதிரி 100 லோ ஃபுல் டாஸ்ல 100 ஷாட்டு.
ஓகே
ஸோ நீங்கள் லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக டெத்தில் பவுலர்ஸ் எந்த மாதிரி எல்லாம் பவுல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வைட் யார்கர்ஸ் போடுறாங்க, வைட் லோ ஃபுல் டாசஸ் போடுறாங்க. அதுக்கெல்லாம் எந்த மாதிரி ஷாட்ஸ் ஆடலாம்னு பிளேயர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. தோனி வந்து வைட் யார்கர்ஸ் போட்டால் பாயிண்ட்டுக்கு மேலேயும் எக்ஸ்ட்ரா கவர் மேலேயும் தூக்கி ஆடுறாரு. அதே மாதிரி கொஞ்சம் லோ ஃபுல் டாஸ் போட்டால் அந்த 100 ஷாட் ஃப்ளிக் ஆடுற மாதிரி ஆடுறாரு. ஸோ அதெல்லாமே வந்து ப்ராக்டிஸ் ப்ளஸ் அவர் ஃபிட்னஸும் நல்லா தெரியுதுங்க.
ஓகே ஓகே ஒரு பக்கம் தோனியோடைய அந்த விண்டேஜை பார்த்தாச்சு, இன்னொரு பக்கம் ரிஷப் பண்டுடைய கம்பேக், அது உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருந்தது. சான்ஸே இல்லை இப்படி ஒரு ஒன் இயர்ல ஒரு இந்த மாதிரி மறுபடியும் கம்பேக் கொடுக்கறது அப்படின்றது மிகப்பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா ஆக்சிடென்ட்லாம் ஆகி இப்படியான ஒரு இன்னிங்ஸ் ஆடுறது அப்படின்றது ரொம்ப சூப்பரா இருந்தது. அது சொல்லுங்க, ஏன்னா அந்த ஆர்டரே நல்லா இருந்தது. பிருத்விஷாவும் நல்லா விளையாடினார் ஓரளவுக்கு, டேவிட் வார்னர், அப்புறமா ரிஷப் பண்ட்.
நம்ம ரிஷப் பந்தை பற்றி பேசிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மாதிரி கார் கிராஷ் ஆனதுக்கப்புறம், அந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் எந்திரிச்சு நடக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த லெவலுக்கு ஃபிட் ஆகி அவர் வந்து கிரிக்கெட் ஃபீல்டில் ஆடுறதே வந்து நிறைய பேருக்கு இன்க்ளூடிங் மீ ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட்டு ரெண்டு மேட்ச்சு ரஸ்டியாக இருந்த மாதிரி தெரிஞ்சது. ஏன்னா இந்த லெவலில் வந்து ஆடுறது ரொம்ப கஷ்டம். ஒரு ரன் பால் 20, 25 அது மாதிரி அடிச்சிருப்பார் ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச்லேயும். ஆனால் அந்த சைன்ஸ் இருந்துச்சு. ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார் போன மேட்ச்சில். இந்த மேட்ச் என்னதான் நீங்கள் வந்து இதுக்கு முன்னால் நல்லா ஃபிட்னஸில் ஃபோக்கஸ் பண்ணி லோக்கல் டோர்னமெண்ட்ஸ் அதெல்லாம் ஆடி இருந்தாலும் ஐபிஎல் மாதிரி ஒரு டோர்னமெண்ட்டில் ஷைன் பண்ணுறது கஷ்டம். ஆனால் நேற்று வந்து ஒரு 15 பால் 15 ரன்ஸ் அடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் ரிமைனிங் 15 16 பால்ஸில் மறுபடியும் ஒரு 35 36 ரன்ஸ் அடிச்சிட்டாரு. ஸோ அது என்ன காமிக்குதுன்னா, the moment you spend time at the crease உங்களால் ஆட முடியும்னு தோணுது. எல்லா ஷாட்ஸும் இருந்துச்சுங்க நேற்று. ரிஷப் பந்தோட கிளாசிக் ஷாட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அந்த 100 ஷாட்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மிட் விக்கெட் மேலே தூக்கி அடிக்கிற ஷாட்ஸ் இருந்துச்சு. ஸ்பின்னர்ஸ் நல்லா ஆடி இருப்பாரு. ஃபாஸ்ட் பவுலர்ஸ் செட்டில் ஆகவே விடல. Good sign for Delhi and இந்தியாங்க. Rishabh Pant, so so happy for him.
Okay, அப்புறமா டேவிட் வார்னர்.
David Warner வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரிங்க. நீங்க போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வரைக்கும் டேவிட் வார்னர் வந்து எப்போ டேவிட் வார்னர் எப்படி ஆடுவாரோ அதே மாதிரி தான் ஆடுவார். போன வருஷம் ஃபார் சம் ரீசன், என்ன ரீசன்னே கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப ஸ்லோவாக ஆடி இருப்பாரு. ரன் பால் நாக்ஸ் தான் ஆடி இருப்பாரு. ஆனா இந்த சீசன்ல பாத்தீங்கன்னு வைங்களேன், இந்த ஐபிஎல் வராதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா நியூசிலாண்டோட T20 matches ஆடி இருப்பாங்க. அதுக்கு முன்னால ஆஸ்திரேலியால பிக் பாஷ் லீக்னு ஒன்று நடந்திருக்கு. அங்கேயும் வந்து சில மேட்சஸ் ஆடினார், நிறைய ஆடல.
அந்த ரெண்டுலையும் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வெஸ்ட் இண்டீஸ் கூட T20யும் ஆடினாங்க ஆஸ்திரேலியா. ஸோ இந்த மூணு மேட்சும் பிக் பேஷ்ல ஒரு நாலஞ்சு மேட்ச் ஆடினாரு. அதுக்கப்புறம் வெஸ்ட் இண்டீஸோட T20s ஆடினாரு. அதுக்கப்புறம் நியூசிலாண்டோட ஒரு மூணு மேட்ச் T20 ஆடினாரு. அதுல எல்லாமே ஸ்ட்ரைக் ரேட் வந்து 150, 160க்கு மேல அடிச்சிருப்பாரு. அதாவது ஒரு டெஸ்ட் ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயா ஆடுற மாதிரி தெரியுது. இந்த ஐபிஎல்லும் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்சும் சரி, நேத்து மேட்சும் சரி, ரொம்ப ஃப்ரீயா ஹிட் பண்ணியிருப்பாரு. அவரோட எல்லா ஷாட்ஸும் இருந்துச்சு. ஸோ ரொம்ப சூப்பராக ஃபாஸ்ட் பாலர் செட்டில் ஆகவே இல்லை. நீங்கள் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் பார்த்தீங்கன்னு வைங்களேன், தீபக் சாஹரும் துஷார் தேஷ்பாண்டேவும் கொஞ்சம் ஸ்விங் பண்ற மாதிரி தெரிஞ்சது பால். அவங்கள வந்து தேர்ட் ஓவர்ல இருந்து செட்டில் ஆகவே விடல. நீங்க தேர்ட் ஓவரோட ஃபர்ஸ்ட் பால்ல சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. I mean second ball, first ball six அடிப்பாரு.
Okay.
இவர் வந்து பிருத்விஷா சிங்கிள் எடுப்பாரு, செகண்ட் பாலே சிக்ஸ் அடிச்சிருவாரு. அதுல இருந்து செட்டில் ஆகவே விடல. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் பாத்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் 10 ரன் தான் அடிச்சிருப்பாங்க. அடுத்த நாலு ஓவர்ல 52 ரன் அடிச்சிருவாங்க. Largely thanks to David Warner.
Okay. So coming back to CSK நம்ம சொல்லணும்னா, CSK என்னதான் தோத்துருச்சு. இப்போ அந்த தோல்விக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? எங்க தோத்துருப்பாங்க? மேபி 20 ரன்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஆனா இங்க என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, டெல்லி கேபிட்டல்ஸ் ஆடின ஆட்டத்தை பார்க்கும்போது ஒரு 200 மேல வரும் தான் எதிர்பார்த்தாங்க ஸ்டார்டிங்ல. ஆனா கொஞ்சம் நடுவுல வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க CSK. இருந்தாலும் அந்த ஒரு விஷயம், இந்த 20 ரன்ஸ் கேப் அப்படின்றது CSK வந்துருச்சு. அது வந்து சேஸ் பண்ணிருக்கலாமா?
190 நான் வந்து சப்பார் இன்னொரு 10 ரன் இருந்தால் ஒரு 200, 205 ரன் வந்து பார் ஸ்கோர் மாதிரி தான் தெரிஞ்சது. விசாகப்பட்டினம் விக்கெட்ல நல்ல பேட்டிங் விக்கெட்டுங்க. பால் நல்லா வரும். ஃபாஸ்ட் பவுலர் ஸ்பின்னர்ஸ் ரெண்டு பேருக்குமே அவ்வளோ பர்ச்சேஸ் இல்லை. ஈஸியாக ஆடக்கூடிய விக்கெட் தான். அதுலேயே டெல்லி ஆடின விதத்துலேருந்தே தெரிஞ்சது ஒரு 200, 200, 210 ரன்னாவது அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு. மதீஷா பத்திரானா வந்து அந்த ரெண்டு விக்கெட் எடுத்ததுலேயே அவங்களோட மொமெண்டம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதனால தான் வந்து 192 ரன் அடிச்சாங்க. அது வந்து ரொம்ப சேசபிள் டார்கெட் தான் நான் பார்த்தேன். அதே மாதிரி CSK பேட்டிங் லைனப்புக்கு சேஸ் பண்ணிடுவாங்கன்னு தான் நினச்சேன். எங்கே லூஸ் பண்ணாங்கன்னா, டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 6 ஓவரில் பவர் பிளேல 62க்கு நோ லாஸ். அதே CSK பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 6 ஓவர் பவர் பிளேல 32 for 2. அங்கே தான் மேட்ச் தோத்துட்டாங்க. அந்த 30 ரன் டெபிசிட் வந்துட்டே இருந்துச்சு கடைசி வரைக்கும். அது ஒரு ரீசன். செகண்ட் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் T20ல இப்போ லாஸ்ட் 2-3 இயர்ஸாக பேட்டிங் டீம்ஸ் வந்து பேட்டர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் பால்ல இருந்தே அடிக்க ஆரம்பிக்கணும். இப்போ விராட் கோலி மேல இருக்கிற கிரிட்டிசிசமே அதுதான். அவர் வந்து ரொம்ப ஸ்லோவா ஸ்டார்ட் பண்றாரு, அதுக்கப்புறம் ஆக்சலரேட் பண்றாரு. ஆனால் அந்த ரொம்ப ஸ்லோவா ஸ்டார்ட் பண்றது வந்து டீமுக்கு வந்து நிறைய ரன்ஸ் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து CSKல ரெண்டு மூணு பிளேயர்ஸ் கிட்ட தெரிஞ்சதுங்க. அஜிங்கா ரஹனே என்னதான் வந்து ஒரு 30 பால் 45 ரன் அடிச்சிருந்தாலும், அதுக்கப்புறம் வந்து டேரல் மிச்சலும் வந்து ஒரு 30 ரன் அடிச்சாலும், அதுக்கப்புறம் இவர் ரவீந்திர ஜடேஜா, மூணு பேருமே ரொம்ப ரொம்ப ஸ்லோவா ஸ்டார்ட் பண்றாங்க. ஒரு 10-15 பாலுக்கு ரன்ஸே அடிக்க மாட்டேங்கிறாங்க. 10-15 பால்ஸ்ல வந்து 80 to 100 strike rate தான் ஆடுறாங்க. அதுல என்ன ஆகுதுன்னா, அந்த 6ல இருந்து 15 ஓவர் வரைக்கும் குரூஷியல் ஓவர்ஸ்ங்க. அந்த குரூஷியல் ஓவர்ஸ்ல you should hit continuously at 140, 150 strike rate. நீங்க போன வருஷமும் சரி, இந்த வருஷமும் சரி, CSK ஜெயிச்ச மேட்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அந்த சிக்ஸ்த் ஓவர்ல இருந்து 15, 16th over வரைக்கும் ரஹானேவும் சிவம் துபே, அதுக்கப்புறம் வந்து போன வருஷம் ராயுடு, இவங்க எல்லாருமே வந்து அந்த 150 160 ஸ்ட்ரைக் ரேட்ல நல்லா அடிச்சு கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச்லையும் அதே மாதிரி தான். சிவம் துபே அந்த 6 to 15th ஓவரில் அடின்னு அடிச்சிட்டாரு. இந்த மேட்ச்ல சிவம் துபே ஷைன் ஆகல. ரஹானே, மிச்சல் வந்து ரொம்ப ஸ்லோவாக ஆடினதுனால அங்கேயும் தோத்துட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் 6 ஓவர்ஸ், அதுக்கப்புறம் 6 to 15th over ரொம்ப ஸ்லோவாக ஆடிட்டாங்க. அங்கே ரெண்டு இடத்துல வந்து தோத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜடேஜா வர்றப்ப வந்து 43 44 பால்ஸ்ல 92 ரன்ஸ் வேணும். தோனி வரப்போ 23 பால்ஸ்ல 70 ரன்ஸ் வேணும். அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான டார்கெட்டுங்க. So we lost in that 6 to 15th over தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப slow start from Rahane, Mitchell and Jadeja.
Okay, அப்புறமா ருத்ராஜோடைய பேட்டிங் நேற்று கொஞ்சம் விமர்சனம் பண்ணாங்க. அது ஏர்லியான ஒரு கிரிட்டிசிசம் தான். ஏன்னா கேப்டன்சி வந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து சரியா பேட்டிங் பண்ணல அப்படின்ற மாதிரி. அதை பத்தி உங்க கருத்து என்ன? அது ஏர்லி கிரிட்டிசிசம் தான்.
ரொம்ப ஏர்லி கிரிட்டிசிசம், தப்பான கிரிட்டிசிசம். அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஓவர் அஞ்சாவது பால் அவுட் ஆயிட்டாரு.
ஆமா.
அது வந்து எதுவுமே சாம்பிளே இல்லை. ஒரு 30 பால் அடிப்ப. இப்போ இவர் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ரச்சின் ரவீந்திரா, அவர் வந்து 12 பால் ஆடி 2 ரன் அடிச்சார். அதுவும் வந்து எல்லா பாலும் அடிக்க பார்த்தாரு. அவங்க நல்லா பவுல் பண்ணாங்க. ஏர்லியரா எப்படி தீபக் சஹாரும் துஷார் தேஷ்பாண்டேவும் CSK ஸ்விங் பண்ணாங்களோ, அதே மாதிரி கலீல் அகமத், இஷாந்த் சர்மா, ஆண்ட்ரிக் நாக்கியே மூணு பேருமே வந்து நல்லா ஸ்விங் பண்ணாங்க. பால் அடிக்கிறதுக்கு நல்ல பிளேசஸ்ல போட்டாங்க, அடிக்கிறதுக்கே விடல. அதனால தான் வந்து இவங்க ரெண்டு பேட்டர்ஸ்னாலையும் ஆட முடியல. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நல்லா பவுல் பண்ணாங்க. ஸோ இது கிரிட்டிசிசம் வந்து ரொம்ப தப்பான கிரிட்டிசிசம். அது மூணு மேட்ச் கேப்டன் ஆடிருக்காரு. ஒரு மேட்ச்ல 45 ரன் அடிச்சிருக்காரு, ஜெயிக்கவும் வச்சிருக்காரு. அடுத்த ரெண்டு மேட்ச்ல ஒரு ஓவர்லயே அவுட் ஆயிட்டாரு. ஸோ ரொம்ப early Criticism.
Early. Okay. So இது CSK DC இப்போ மேட்ச் முடிஞ்சிருச்சு. இப்போ CSK உடைய அந்த ஒரு தோல்வியால டோட்டலா அந்த பாயிண்ட்ஸ் டேபிள் அப்படியே அந்த அஃபெக்ட் ஆயிடுச்சு அந்த பாயிண்ட்ஸ் டேபிள். ஸோ இனிமே வரப்போற மேட்சஸ்ல CSK எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க, அப்கமிங் மேட்சஸ்?
ஸோ CSK வந்து ஒரு லாஸ் ஆனதுனால பேனிக் ஆகிற டீம் கிடையாது. பெடிகிரியான டீம், நல்ல 11 வச்சுருக்காங்க, எல்லாமே நல்லா ஆடக்கூடிய பிளேயர்ஸு. ஸோ அதனால இந்த லாஸ்லேருந்து சீக்கிரம் கம்பேக் பண்ணிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் மேட்ச் குரூஷியலுங்க. நெக்ஸ்ட் மேட்ச் வந்து எஸ்ஆர்ஹெச்சோட ஹைதராபாத் விளாடுறாங்க. போன மேட்ச் ஹைதராபாத் வர்சஸ் மும்பை இந்தியன்ஸ்ல ஹைதராபாத் எப்படி அடிச்சாங்கன்னு தெரியும். அந்த விக்கெட் வேற நல்ல batting paradise. So CSK bowlers Hyderabad பேட்டர்ஸை எவ்வளோ கம்மியாக கண்ட்ரோல் பண்ணுறாங்கிறதுல தான் அந்த மேட்ச் இருக்கு.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு ஏரியாஸில் CSK இம்ப்ரூவ் பண்ணலாம். ஒன்று வந்து இந்த ரஹானே, மிச்சல் ரெண்டு பேரும் அடுத்தடுத்து வரதுல அவங்க they have to start scoring up ஃப்ரண்ட்டுங்க. அது வேற வழியே இல்லை. அது ஒரு ஏரியாவில் பார்க்கலாம். செகண்ட் வந்து அப் ஃப்ரண்ட் வந்து விக்கெட்ஸ் எடுக்கிறது கம்மியாயிருச்சு. தீபக் சஹருக்கு வந்து ஃபார் சம் ரீசன் விக்கெட்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அது கொஞ்சம் அது ஒரு ஏரியா. ஸோ அந்த ரெண்டு மூணு ஏரியாஸ் தவிர I think CSK should be fine. நேத்தெல்லாம் fielding வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த பத்திரானாவோட கேட்ச் ஆகட்டும், அன்பிலீவபிள் கேட்ச்ங்க.
ஆமா.
ஜான்டி ரோட்ஸ் டைப்ல இருந்துச்சு கிளீஷேவா சொல்லணும்னா. அதுக்கப்புறம் ருத்ராஜ் கெய்க்வாடும் ஒரு நல்ல கேட்ச் எடுத்திருப்பாரு. லாஸ்ட் 2-3 மேட்சா இந்த சீசன்ல நல்ல ஃபீல்டிங் பண்றாங்க. ஸோ அதெல்லாமே பாசிட்டிவ்ஸ் தான். இந்த ரெண்டு ஏரியாஸ்ல கவர் பண்ணாங்கன்னா CSK should be fine.
Okay, so CSK vs DC மேட்ச்ல கடைசி டைம்ல போய் தோத்துட்டாங்க CSK. இருந்தாலும் பாசிட்டிவான விஷயங்கள் சிஎஸ்கேவுக்கு இருக்கு அப்படின்னு அருணும் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை அப்படியே கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. நாம தொடர்ந்து பேசுவோம் இந்த அப்கமிங் மேட்சஸ் பத்தி. Thank you Arun.
Thank you Anandan, thank you.